வணக்கம். இன்றொரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர வேண்டுமா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். இவற்றால் சில பிரச்சனைகளுக்கு நம்மால் எளிதில் தீர்வுகளை காண முடியும். ஆனால் நம்மால் தீர்வு காணவே முடியாத அளவில் சில பிரச்சனைகள் இருக்கும். இம்மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம் சாஸ்திரங்களும் புராணங்களும் தீர்வளிக்கும். நீங்கள் வெளியே செல்லும் பொழுது உங்கள் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச உதவும் சில அதிர்ஷ்ட பொருட்கள் உங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும். இப்பொழுது அந்த பொருட்களை என்னவென்று பார்க்கலாம். அதிர்ஷ்ட சின்னங்கள். அதிர்ஷ்ட சின்னங்கள் பல்வேறு வடிவங்கள் மற்றும் அளவில் உள்ளது. அதில் நட்சத்திரம், ஸ்வஸ்திக் சின்னம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இவற்றை பாக்கெட்டில் எப்பொழுதும் வைத்திருந்தால் அது நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து வாழ்வை சிறப்பாக்கும். மயிலிறகு. மயிலிறகை மஞ்சள் அல்லது சிவப்பு நிற துணியால் சுற்றி எப்பொழுதும் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அது உங்களை தேடி அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். அரச மர இலை. அரச மரத்தின் இலைகளை வேலை தேடி அலைபவர்கள் தாங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கும். வெள்ளை கற்கள். மன அழுத்தம் அல்லது மன பதற்றத்தால் இருப்பவர்கள் எப்பொழுதும் தங்களது பாக்கெட்டில் வெள்ளை கற்கள் வைத்துக் கொண்டால் மனம் எப்பொழுதும் ரிலாக்ஸ் ஆகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். கொல்லிக்கண். சிறிதாக இருக்கும் கொல்லிக்கண்ணை ஒருவர் தங்களது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அது ஒருவரை நோக்கி துரதிர்ஷ்டம் மற்றும் எதிர்மறை சக்திகளை அண்டவிடாமல் தடுக்கும். இதனால் நாம் சொன்ன அதிர்ஷ்டங்களை தங்களின் கைகளில் வைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். Thanks for வாட்சிங்.